இருதய நோயால் பாதிக்கப்பட்டு வீட்டில் முடங்கிய டூ வீலர் மெக்கானிக் நேரில் சென்று அறுவை சிகிச்சைக்கு உதவிய மெக்கானிக்குகள், உதவிக்கரம் நீட்டிய மனிதாபிமானம், நன்றி சொல்லும் குடும்பம். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா எடுத்துக்கட்டி சாத்தனூர் பகுதியைச் சேர்ந்தவர் டூ வீலர் மெக்கானிக் சரவணன். இவர் இருதய நோயால் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டு வரும் நிலையில் தொழிலுக்கு செல்ல முடியாமல் பாதிக்கப்பட்டு குடும்பமே முடங்கியுள்ளது. மேலும் ஏழ்மை நிலையில் சிகிச்சை பெற முடியாமல் அவதியுற்று வந்த நிலையில் அதனை அறிந்த மற்ற டூ வீலர் மெக்கானிக்குகள் அவருக்கு உதவும் வகையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள மயிலை பைக் டாக்டர் நல அமைப்பின் மூலமாக அனைவரும் ஒன்று சேர்ந்து இருதய நோயால் பாதிக்கப்பட்டுள்ள சரவணன் இல்லத்திற்கு சென்று தங்கள் அனைவரின் மூலமாக நிதி திரட்டி அவரது இருதய நோய் அறுவை சிகிச்சைக்காக சுமார் ஐம்பதாயிரம் ரொக்க பணமும் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்களையும் வழங்கினர். இந்த காலத்தில் உறவினர்களே உதவாத நிலையில் வீடு தேடி வந்து சக ஊழியர்கள் உதவியதால் சரவணன் மற்றும் குடும்பத்தினர் ஆனந்த கண்ணீரில் மகிழ் மிதந்தனர். மேலும் இருதய நோய் சிகிச்சை பெற்று விரைவில் வீடு திரும்ப வேண்டும் எனவும் மீண்டும் சரவணன் தனது பணியை தொடர வேண்டும் எனவும் சக மெக்கானிக்குகள் பிரார்த்தனை செய்தனர்.